Real எஸ்டேட்டுன்னு சொல்கிறோம்ல, அப்போ ஃபால்ஸ் எஸ்டேட்டுன்னு ஒன்று இருக்கா என்ன?
ஆமாம். இல்லை, இது அப்படி இல்லை.
ஆ.
எஸ்டேட்னா ஆக்சுவலாக எஸ்டேட்னு நம்ம நினைக்கிறது வந்துட்டு பொதுவான ஒரு இங்கிலீஷ் மீனிங் என்னன்னாக்கா, எஸ்டேட்னாக்கா சொத்து, அவ்வளோதான்.
ஆ. ம்.
அந்த சொத்துல வந்துட்டு அசையும் சொத்து இருக்குது, அசையாத சொத்து இருக்குது.
ம்.
இப்போ ஒரு ஷேர்ஸ் இருக்குது, அப்பா வந்துட்டு இறக்குறாரு, ஷேர்ஸ் வச்சிருக்காரு, பையனுக்கு கொடுக்குறாரு.
ம். ம்.
இல்லை ஒரு 10 கோடி ரூபாய் கேஷ் வச்சிருக்காரு, பையனுக்கு கொடுக்குறாரு.
ம்.
அது மாதிரி அசையும் சொத்து எல்லாமே வந்துட்டு அதுவும் எஸ்டேட் தான்.
ம். ம்.
புரியுதா?
ம்.
அசையும் சொத்து. ஆனால் பையன் வாங்கி அதை ஏதோ செலவு பண்ணுறோன்னா அந்த பணம் காணாமல் போயிடுச்சு.
ம்.
இல்லை ஷேர் மார்க்கெட்டில் விற்றுட்டாங்கன்னா ஷேர் காணாமல் போயிடுச்சு.
ம்.
அது ஒன்ஸ் ஃபார் ஆல் இல்லை, கண்ணுலேருந்து காணாமல் போயிடுச்சு.
ம்.
அதுவே அப்பா வந்துட்டு பையன் மேலே ஒரு நிலமோ வீடோ எழுதி வச்சுருந்தா, வீடு கூட கிடையாது, நிலம் நிலம் மட்டும் எழுதி வச்சுருந்தா, அந்த நிலம் பையன் வாங்கிட்டு விற்றா கூட நிலம் காணாமல் போகாது.
ம். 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 ம்.
Still it will be there.
ம். ம்.
வேறு யார் பேர்லாம் இருக்கும், ஆனால் it will still there.
ம்.
அந்த நிலம் அங்கேருந்து இன்னும் 1000 வருஷம் 2000 வருஷம் ஆனாலும் அங்கே தான் இருக்கும்.
ம்.
அதனால எஸ்டேட்னாலே சொத்து.
ஆமாம்.
சொத்துல ரெண்டு வகை சொத்து. ஒன்று வந்துட்டு ஃபால்ஸ் எஸ்டேட்டு சொல்ல முடியாது.
ஆ.
அது வந்துட்டு உங்களுக்கு எப்படி சொல்கிறது, ஒரு டேஞ்சிபிள்.
ஆ. ஓகே. ம்.
அசையும் சொத்து, அசையா சொத்து.
அசாயம் சொத்து. ஆ.
அசையும் சொத்து எல்லாமே இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு காணாமல் போயிடும். அதனால அது வேறு விஷயம். ஆனால் லேண்டை பொறுத்த வரைக்கும் அது நிச்சயமாக அது இருக்கும், அது காணாமல் போகாது.
ம். ம்.
மேபி பையன் பேர்லேருந்து பேரன் பேருக்கு போயிருக்கும், இல்லாட்டி அவன் யாருக்கா விற்றுருப்பான், அவங்க யாருக்கா விற்றுருப்பாங்க.
ம்.
But that will remain there for ever.
ம்.
So that is actual estate. அது முன்னாடி சொன்னால் ஷேர்வோ இல்லை ஷேர்ஸோ தங்கமோ நகையோ பணமோ அது வந்துட்டு நிரந்தரம் கிடையாது.
ம். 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 ம்.
ஸோ இதுதான் ரியல் எஸ்டேட்.
ம்.
எஸ்டேட்னு ரெண்டையும் சொன்னாலும் ரியல் எஸ்டேட் இதுதான்.
ம்.
அதுக்கு தான் அதுக்கு பேர் ரியல் எஸ்டேட்.